Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா 120 டேஸ்க்கான ஸ்டடி பிளான் தாங்க க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டடி பிளான் வந்து ஃபுல்லாக பார்த்து முடிச்சிருங்க. நான் எது எதுக்கெலாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணுமோ அதுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு டார்கெட்டுமே மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 டார்கெட் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 10 டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாமில் கம்பல்சரி மார்க் வரக்கூடிய பகுதிகள், அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிடணும். மீதி இருக்கிற 5 பகுதிகள் கூட நீங்கள் ஓரளவுக்கு படித்தா போதுன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு 10 டார்கெட் வந்து நீங்கள் கம்பல்சரியாக நீங்கள் படித்து முடிச்சிடணும். ஓகேங்களா? கிட்டத்தட்ட அக்டோபர் 1லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் படிக்கிறதுக்கு. இல்லைனா இப்போலேருந்து ஸ்டடி பிளான் எப்போ பார்க்குறீங்களோ அப்போலேருந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கூட ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னோடது வந்து அக்டோபர் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஜனவரி 12 வரைக்கும், பொங்கலுக்கு பிஃபோர்லேயே வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல்லாமே படித்து முடிச்சிடலாம். அப்படி ஒரு ஸ்டடி பிளான் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் டெலகிராம் லிங்க்கில் வந்து இதற்கான பிடிஎஃப் கொடுக்குறேன். அதற்கான லிங்க்குமே வந்து டெலகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா டெலகிராம் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிங்க. இந்த ஸ்டடி பிளான் சம்மந்தமான மெட்டீரியல் இல்லைனா எதனா டெஸ்ட் ப்ரொவைட் பண்ணுறதா இருந்தாலுமே நான் அதில் இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் படிக்க படிக்க டெஸ்ட் எதனா வந்தாலும் நீங்கள் போட்டு பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த பிளான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜனவரி 12 வரைக்கும் போகும், 120 டேஸ். இது பிரகாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து சிலபஸ் என்ன பண்ணலாம், ஒரு 4 மாதத்துக்குள்ளே ஃபினிஷ் பண்ணிட்டீங்கன்னா மீதி இருக்கிற 3 மாதம் கிட்டத்தட்ட ஜனவரியில் முடிக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஒரு மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணுறீங்கன்னா பொங்கல் வரும், ஜனவரி மாதம் ஓடிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 4 மாதம் வரைக்கும் தான் டைம் இருக்கும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டில் எக்ஸாம் வரலாம். ஓகேங்களா? அந்த டைமில் நீங்கள் வந்து ஒரு 2 இல்லைனா 3 ரிவிஷன் வந்து ஓல்டு சப்ஜெக்ட்டுமே நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் 180+ வந்து எய்ம் பண்ணலாம். அப்படி தான் வந்து இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் நான் வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ கொடுத்துருக்கிற ஷெடியூலையும் தவிர்த்து நம்ம என்ன பண்ணணும்னா நிறைய டெஸ்ட் போட்டு பார்க்கணும், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ரெஃபர் பண்ணணும். அதுபோல் மேக்ஸ் கொஷினும் வந்து நிறைய நம்ம போட்டு பார்க்கணும். இதெல்லாம் பண்ணால் நம்ம கண்டிப்பாக 180+ நம்ம என்ன பண்ணலாம், ரீச் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் ஃபஸ்ட்டு ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா 6th new book Tamil 1 to 9 ஃபுல்லாமே இயல் ஃபுல்லாமே நம்ம படிச்சிடணும். இதை ஏன் இதை நான் கொடுத்துருக்கேன்னா இப்போலேருந்தே டைம் இருக்குது. இன்றைக்கி என்ன 16 தான் ஆகுது. இதுலேயுமே இன்னும் ஒரு 2 வீக்ஸ் இருக்குது, அதில் ஒரு 5 நாள் இருக்குது. இந்த நாளுக்குள்ளே உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் படிங்க. ஏன்னா 10th பாலிட்டியில் நான் 3 லெசனுமே கொடுத்துருக்கேன். இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு. இது மூணுமே என்னென்னா டஃப்பான லெசன்ஸ் தான். புதுசாக படிக்கிறவங்க, ஆல்ரெடி படிக்கிறவங்க ரிவிஷன் பண்ணிக்கலாம். இந்த 3 லெசனுமே நீங்கள் புதுசாக படிக்கிறாங்கன்னா இந்திய அரசியலமைப்பு ஃபுல்லாமே நீங்கள் படித்து புரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக டேஸ் தேவைப்படும். நீங்கள் ஸ்பீட் லேர்னராக இருந்தால் சீக்கிரம் படிச்சிடலாம். இல்லை எனக்கு கொஞ்சம் லேட்டாக தான் புரியும்னா உங்களுக்கு இந்த டேஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம், இந்த ஜிஎஸ்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். tamil வந்து ஒரு 1 டேவே போதுங்க, நீங்கள் நல்லா உட்காந்து படிச்சிங்கன்னா தமிழுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் டைம் அண்ட் ஒர்க்கு, அப்புறம் அமிலங்கள், காரங்கள், உப்புகள் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்கு. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ். எப்பவுமே எக்ஸாம்லேருந்து ஒரு 6 மாதம் இல்லைன்னா 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். நமக்கு எக்ஸாம் மேபி வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் எது வேணால் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் நான் இந்த வருஷத்துலேருந்து ஆகஸ்ட் மாதத்துலேருந்து நான் கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்கள், அடுத்து டார்கெட் 2. இதில் வந்து 6th old book Tamil, 6th old book Tamil படிக்கணும். அடுத்துக்கப்புறமா 9th பாலிட்டியில் ஒரு 5 லெசன்ஸ் கொடுத்துருக்கேன். இதுக்கு ஃபுல்லாக பிடிஎஃப் வந்து நம்ம கொடுத்துருவேன், அதில் நீங்கள் பார்த்துங்க. ஜஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணி என்னென்ன இருக்குதுன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? மேக்ஸில் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கு. அடுத்து சயின்ஸில் உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஆகஸ்ட் மாதத்து தான். அடுத்து டார்கெட் 3 பாருங்கள். அதுமாரி 7th new book Tamil, old book தமிழ்னு இது போல் மாற்றி மாற்றி வரும். அடுத்து ஐஎன்எம். இப்போது பாலிட்டியில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 9th and 10th polity தான் வெரி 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 இம்பார்ட்டண்ட்டு. அதை நீங்கள் முடிச்சிருவீங்க. அப்புறம் 9th polity ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 10th சோசியலில் ஐஎன்எம், இந்தியன் நேஷ்னல் மூவ்மெண்ட்டு, அதில் ஒரு என்ன இருக்குது, ஒரு 3 லெசன், அடுத்து ஒரு 3 லெசன் இருக்கும். அடுத்த ஷெடியூலும் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான லெசன் தான். இப்போது 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்தங்கள், ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், இந்த lessons very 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 important. அதனால் இது கொடுத்துருக்கோம். அடுத்து மேக்ஸ், இதுவும் நீங்கள் நல்லா படிக்கணும், லைன் பை லைனாக படிக்கணும். மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், கூட்டு வட்டி கொடுத்துருக்கு. சயின்ஸ் வந்து மனித நலன் மற்றும் நோய். அடுத்து பாருங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஆகஸ்ட் மாதம் கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? அது ஃபுல்லாக நீங்கள் படித்து முடிச்சிடுங்க. அடுத்து டார்கெட் 4ல் என்ன கொடுத்துருக்குன்னா 7th old book Tamil. அப்புறம் நீங்கள் ஐஎன்எம்ல சொன்னல மொத்தம் 6 லெசன் இருக்குது. அதில் 3 லெசன் வந்து போன ஷெடியூலில், அதாவது போன டார்கெட்டில் பார்த்துட்டோம். இந்த டார்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 8வது லெசன், 9வது லெசன், 10வது லெசன். அடுத்து பாருங்கள் மேக்ஸில் வந்து ரேஷியோ அண்ட் ப்ரொபோஷன் கொடுத்துருக்கு. அடுத்து சயின்ஸில் மரபியல். அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் பாருங்கள், செப்டம்பர் மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருக்கேன். அடுத்து பாருங்கள், நான் மேலே நவம்பர் 3 போட்டிருக்கேன் பாருங்கள், அது டேட். ஓகேங்களா? எந்த டேட்குள்ளே நீங்கள் அந்த டார்கெட்டை ஃபினிஷ் பண்ணணுன்றது தான். நீங்கள் அந்த டேட்டில் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நவம்பர் 3க்குள்ளே என்ன பண்ணணும், நீங்கள் டார்கெட் 5 வந்து ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஓகேங்களா? அதாவது முடிச்சிடணும், ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடணும் படிச்சுட்டு. அடுத்து 8th new book Tamil. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், அரேபியர்கள், துருக்கியர்கள் வருகை, அதாவது டெல்லி சுல்தான்கள். இதில் எந்தெந்த இடத்துல சிலபஸ் கவர் ஆகுது அதுவுமே கொடுத்துருக்கோம். இது ஜஸ்ட்டு வந்து ஷெடியூல் தாங்க, அதாவது என்ன பண்ண போகிறன்ற ஒரு பிளான் தான். இப்போ ஹிஸ்ட்ரிக்கு தனியாக where to study கொடுப்பேன், மேக்ஸுக்கு தனியாக, ஐஎன்எம் தனியாக, பாலிட்டி தனியாக. அடுத்தடுத்து வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து where to study கொடுப்பேன். அதில் டீட்டெயிலாக இப்போ 6th ஸ்டாண்டர்ட்னா எங்கே ஹிஸ்ட்ரி கவர் ஆகுது, அதில் எந்த லெசன் படிக்கணும், அதுபோல் பாலிட்டியில் எங்கே கவர் பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து ஃபுல்லாமே நான் where to study தனித்தனியாகவே யூனிட் வைஸாக கொடுத்துருவேன். இது வந்து ஜஸ்ட்டு ஸ்டடி பிளான் தான். ஓகேங்களா? நம்ம என்ன படிக்க போகிறோன்னு ஒரு பிளான் தான். மேக்ஸ் வந்து பர்சன்டேஜ், அப்புறம் வந்து சயின்ஸ் வந்து சூழ்நிலை அறிவியல், கரண்ட் அஃபேர்ஸும் வந்து செப்டம்பர் இது கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் கம்ப்ளீட்டாக கொடுத்துருக்கேன். Maths, current affairs, science, GS plus Tamil, அதாவது ஒரு எக்ஸாமுக்கு எந்தெந்த டாப்பிக்லாம் இருந்து கொஷின் வருமோ அந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்குமே நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இது வந்து நவம்பர் 10க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னா டார்கெட் 6 வந்து முடிக்கணும். இதுலேயும் பாருங்கள் ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்கேன். முதல்ல வந்து என்ன கொடுத்தேன்? சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், அரேபியர்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து முக்கியமான லெசன்ஸ் முகலாய பேரரசு, மராத்தியர்கள், பாமினி, விஜயநகர அரசுகள். அடுத்து சிம்பிளிஃபிகேஷன், சயின்ஸில் ஒளியியல், செப்டம்பர் மாதம் கரண்ட் அஃபேர்ஸ். அடுத்து டார்கெட் 7, இது 9th new book Tamil. அடுத்து பார்த்தீங்கன்னா 10th social சயின்ஸில் ஜாகிரஃபி. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற லெசன்ஸ் தான் வந்து டார்கெட் 10 வரைக்கும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இருக்கிறதெல்லாம் வந்து நீங்கள் இதை படிக்கிறதுக்குள்ளேயே நீங்கள் வந்து டயர்டானாலும் ஓரளவுக்கு நிறைய மார்க் கவர் ஆகக்கூடிய பகுதி நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோன்ற ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து டார்கெட் 10 வரைக்கும் நீங்கள் கம்பல்சரி படிச்சிருங்க. அதுக்கு மேலே இருக்கிறது படிக்கணும் தான், ஆனால் இது ஃபஸ்ட்டு நீங்கள் முடிச்சிடணும். ஓகேங்களா? ஜாகிரஃபி வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், மூணாவது வந்து வேளாண்மை கூறுகள், நாலாவது வளங்கள் மற்றும் தொழிலகங்கள். அடுத்து மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்சிஎம், ஹெச்சிஎஃப், எல்சிஎம்மும் ஹெச்சிஎஃப்பும் படிக்கணும். சயின்ஸ் வந்து ஒளியியல். இது நான் என்ன பண்ணுவேன்னா நான் ஷெடியூல் வந்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஷெடியூல் கொடுத்துட்டேன்னா நீங்கள் படிச்சுட்டே வரலாம். இது சம்மந்தமான மெட்டீரியலும் அதுக்கப்புறம் வந்து எதனா டெஸ்ட் வைக்கிறதா இருந்தாலும் நான் youtube இல் வந்து கண்டக்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெலிகிராம் தான் வந்து வாட்ச் பண்ணணும். டெலிகிராம் லிங்க்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ், இதில் அக்டோபர் மாதம் கரண்ட் அஃபேர்ஸ். அடுத்து பாருங்கள் டார்கெட் 8 வந்து 9th old book Tamil. அப்புறம் ஜாகிரஃபிலே வந்து அடுத்து இருக்கிற 3 லெசன். ஓகேங்களா? இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு வணிகம், தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், தமிழ்நாடு மானடவியல். மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜ். அப்புறம் சயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உயிர் உலகின் வகைப்பாடு மற்றும் கோட்பாடு. இது போல் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஏன் இது வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன்னா 10 ஷெடியூல் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நான் ஓரலாக சொல்லிடுறேன். Tamil வந்து ஷெடியூல் 9 பார்த்தீங்கன்னா 10th new book Tamil. அப்புறம் 11th economics, 6th to 10th வரைக்கும் இருக்கிற எக்கனாமிக்ஸை நீங்கள் ஓரளவுக்கு படிச்சுக்கங்க. 11th எக்கனாமிக்ஸ்லேருந்து தான் கொஷின் அரைஸ் ஆகும். அடுத்து மேக்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸு, சயின்ஸ் விசை இயக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்கெட் 10. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா very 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 important lessons தான் நான் கொடுத்துருக்கேன். இது நீங்கள் கம்பல்சரி படித்தே ஆகணும். Tamil வந்து 10th old book Tamil. ஓகேங்களா? இது 11th எக்கனாமிக்ஸில் ஒரு 2 லெசன், மேக்ஸில் மெஷர்மெண்ட்ஸ், சயின்ஸில் அளவீடுகள், அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸில் நவம்பர் கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ டார்கெட் 11 பார்த்தீங்கன்னா 11th new book Tamil கொடுத்துருக்கேன். இதில் பாருங்கள், பாலிட்டியில் நம்ம அடுத்து வந்து ஓரளவுக்கு படிக்கணுன்ற லெசன்ஸ் வந்து 6th standard சோசியலும் 7th standard சோசியலும் வந்து டாபிக்ஸ் கொடுத்துருக்கேன். அப்புறம் ஏஜ் ப்ராப்ளம்ஸ். இப்போ இது போல் வந்து அடுத்தடுத்த ஷெடியூல்லாம் என்ன பண்ணியிருக்கேன்னா நான் டேட் போட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுபோல் ஹிஸ்ட்ரி, டார்கெட் 15 லாஸ்ட்டாக பாருங்கள், எதோடு வருது? ஜனவரி 12 வருது. இதில் என்னென்னா ஜனவரி 12 முடிஞ்சுதுங்களா, அதுக்கப்புறம் பொங்கல் வரும், மாடல் எக்ஸாம் வந்தாலும் ஒன்று கண்டக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், டார்கெட் 13 பார்த்தீங்கன்னா இலக்கணம், அதாவது குரூப் 4 சிலபஸில் கவர் ஆகக்கூடிய இலக்கணம், இலக்கியம், அதுக்கப்புறம் இலக்கியம் வச்சுருப்பேன், அதுக்கப்புறம் தமிழறிஞர்களும் tamil தொண்டும். நீங்கள் அதுக்கு நான் எப்போ படிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. 6th to 12th நீங்கள் tamil படிக்கிறீங்க இல்லையா, அதிலே இலக்கணம், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தொண்டும் வந்து கவர் ஆகிடும். அது ரிலேட்டடாக நீங்கள் கொஷின்ஸ் பார்க்கும்போது எதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்களோ அது ரிலேட்டடாக இருக்கிற கொஷின்ஸ் நீங்கள் கண்டிப்பாக படிச்சுக்கணும். அதுக்காக தான் எந்த டாபிக்ஸும் நம்ம வச்சுருக்கோம். ஓகேங்களா? இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு study material வந்து ஃப்ரீ தான். நீங்கள் இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். தென் வந்து இது ரிலேட்டடாக நான் youtube இல் டெஸ்ட்டும் வந்து கொடுப்பேன், வீடியோஸும் வந்து கொடுப்பேன். இதை நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ தான். ஆனால் வந்து ஆல்ரெடி இருக்கிற ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு கேட்டுட்ருக்காங்க, பேட்ச் டெஸ்ட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த 3 மாதத்துக்கு நான் tamil மட்டும் எடுக்க போகிறேன் டெஸ்ட் பேட்சாக. ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா பே பண்ணுற பேட்ச் மாதிரி இருக்கும். இது வந்து ஜென்ரல் பேட்ச், youtube இல் வந்து வர பேட்ச்சு. ஜென்ரல் வந்து பே பண்ணுற பேட்ச் மாதிரி இருக்கும். அது tamil மட்டும் இந்த 3 மாதத்துக்கு எடுத்திருக்கேன், 6th to 12th. அதுக்கப்புறம் tamil அறிஞர்களும் tamil தொண்டும் இந்த குரூப் 4ல் கவர் ஆகக்கூடிய சிலபஸ் tamil ஓல் ஃபுல்லாமே அது வந்து இயல் வைஸாகவும் ஃபுல் டெஸ்ட்டாகவும் தனித்தனியாக கொடுக்குறதா இருக்குங்க. அதுக்கான ஷெட்யூல் வந்து ஈவினிங் இல்லைன்னா நாளைக்கு காலையில் வந்துடும். அதை வந்து பார்க்குறவங்க பார்த்துட்டு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இது வந்து டெலகிராம்லேயும் youtube லேயும் வந்து இந்த ஷெட்யூல் ப்ரோக்ராம் ஃபாலோ பண்ணுவாங்க. தென் வந்து நிறைய பேர் டெஸ்ட்டு கேட்டுட்ருக்காங்க. ஆல்ரெடி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுக்காக வந்து tamil டெஸ்ட்டு மட்டும் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதத்துக்குள்ளே மட்டும் tamil ஓல்ட் சிலபஸ் கவர் ஆகக்கூடிய இயல் வைஸாக டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் 6th ஃபுல்லாக டெஸ்ட்டு, 7th இயல் வைஸாக டெஸ்ட்டு, 7th ஃபுல்லாக டெஸ்ட்டு, 8th இயல் வைஸாக டெஸ்ட்டு, 8th ஃபுல்லாக டெஸ்ட்டு, இது போல் tamil ஃபுல்லாமே ஒரு 30லேருந்து 35 டெஸ்ட்டு வந்து இந்த 3 மாதம் வைக்க போகிறேங்க. அதில் ஜாயின் பண்ணுறவங்க அடுத்து வர ஷெட்யூல் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதுவும் வந்து youtube இல் நான் அனௌன்ஸ் பண்ணுவேன். அதில் ஜாயின் பண்ணுறவங்க வந்து ஜாயின் பண்ணிங்க. டெலகிராம்லையும் இதுக்கு சம்மந்தமான டீட்டெயில்ஸ் நான் கொடுப்பேன். ஓகேங்களா? இதில் ஃபாலோ பண்ணுறவங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை நான் tamil டெஸ்ட்டுக்கும் ஜாயின் பண்ணுறன்றவங்களும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த லிங்க் வந்து நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், தென் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். அதில் வந்து நீங்கள் பிடிஎஃப் பார்த்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஹோனாக படிச்சுக்கிறதாலும் படிச்சுக்கலாம். இல்லைனா வந்து நான் மெட்டீரியல் கொடுத்துட்டேன் இல்லைங்களா, study material, இதை பார்த்து நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நீங்கள் பிளான் போட்டும் நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேங்களா? வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. அடுத்து where to study வருங்க, அதுவும் நீங்கள் பார்த்துக்கணும். இதில் வந்து ஓரலாக தான் கொடுத்துருக்கேன், அதில் தான் வந்து டீட்டெயிலாக கொடுப்பேன். பாலிட்டி எங்கெங்கே படிக்கணும், 6th எங்கே படிக்கணும், 7th எங்கே படிக்கணும், அப் டு வந்து ஃபுல்லாக எது வரைக்கும் கவர் ஆகுது பாலிட்டி, அதுக்கப்புறம் ஐஎன்எம், ஜாகிரஃபி, ஹிஸ்ட்ரின்னு அந்த 10th standard புக்கில் எங்கே கவர் ஆகுது ஃபுல்லாமே நம்ம வந்து கொடுப்போம். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஜஸ்ட்டு லெசன்ஸ் மட்டும் நோட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்களா? Thank you.